அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுல தந்தை பெரியார் அப்படிங்கிற பகுத்தறிவு பகலவன் உதயமானதுக்கு பிறகுதான் சாதி, மதம், தீண்டாமை, ஒடுக்குமுறை, பிரிவினை, வேற்றுமை, பிற்போக்குத்தனம், மூட நம்பிக்கை போன்ற பல விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமா மறைய தொடங்குச்சு. உலகத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன்னா கிழக்குல உதிக்கும். ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த பகுத்தறிவு பகலவன் தெற்குல தமிழ்நாட்டுல உதிச்சிருக்கு. ராமசாமி அப்படின்னு சொன்னா யாருக்குமே தெரியாது. தந்தை பெரியார் அப்படிங்கிறவரை மட்டும்தான் எல்லாருக்குமே தெரியும். மனுஷங்களுக்குள்ள பிரிவினைய உருவாக்குறதுனாலதான் கடவுளை இல்லைன்னு தந்தை பெரியார் சொன்னாரு. தன்னுடைய ரெண்டு கால்களும் தனக்கே பயனளிக்காம கையில தடி எடுத்து ஊன்றி நடந்த காலத்திலையும் இந்த tamil சமூகம் சுயமரியாதையோட சொந்த கால்ல நிக்கணும் அப்படின்னு பாடுபட்டவர் தந்தை பெரியார் அவர்கள். அவர் பத்த வச்ச பெரு நெருப்பு தான் இந்த சமூகத்தை ஒடுக்குமுறை, அடக்குமுறை, அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு எழ வச்சுது. தமிழ்நாட்டை தாண்டினா எல்லாருக்கும் சாதி பேர் இருக்கும். தமிழ்நாட்டுல மட்டும்தான் எல்லார் பின்னாடியும் பட்டப்படிப்பு இருக்கும். ஒரு அம்மாக்கு பிரசவ வலி வந்துச்சு அப்படின்னா ஆண் குழந்தைனாலும் பெண் குழந்தைனாலும் வலி ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா அவங்களே தன்னோட குழந்தைகளை ஒரே போல நடத்துறது கிடையாது. தந்தை பெரியார் தான் பெண்களுக்கும் சம உரிமை கிடைக்கணும் அப்படின்னு முதல் முதல்ல குரல் கொடுத்தாரு. இன்னைக்கு நம்ம இருபத்தி ஓராம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நவீன நூற்றாண்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இதுக்கும் ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடியே வாழ்ந்த தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய சொத்துக்கு வாரிசா ஒரு பெண்ணை நியமிச்சிருக்காரு. உலகின் தலை சிறந்த சொல் செயல். வெறுமனே வாயில மட்டும் பேசி காட்டின ஆள் பெரியார் கிடையாது, செயல்லையும் செஞ்சவர். பெண்களுக்கு கல்வி உரிமை, சொத்துரிமை, பொருளாதார சுதந்திரம், பாலியல் சுதந்திரம் கிடைக்கணும் அப்படின்னு பாடுபட்டவர் தந்தை பெரியார் அவர்கள். இன்னைக்கு tamil சமூகம் இந்த அளவுக்கு அனைத்து சமூக நீதி தகவமைகள்ல வெற்றி நடை போடுது அப்படின்னா இது எல்லாத்துக்கும் முன்னோடியாகவும் ஆசானாகவும் இருக்கக்கூடியவர் தந்தை பெரியார் அவர்கள். மதம் மனுஷனை மிருகமாக்கும், சாதி மனுஷனை சாக்கடையாக்கும் அப்படின்னு பெரியார் சொன்ன வரிகளின் வழியில நம்ம எல்லாருமே நடந்து tamil சமூகத்தை சமூக நீதியின் உச்சம் தொட வைப்போம். நன்றி, வணக்கம்.